ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி, அதாவது தேதியும் 10 மாதமும் 10, இந்த 10 10ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய மேஜிக் டே இது. இந்த நாளில் நம்ம வாழ்க்கையில் எது கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் அதை வந்து கொஞ்சம் கூட மறுக்காம அப்படியே கொடுத்துரும். அப்படிப்பட்ட நாளைக்கு ரொம்ப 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 அதிர்ஷ்டமான நாள். நம்ம வாழ்க்கையில கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். தேதியும் 10 மாதமும் 10, இந்த ரெண்டு 10லையுமே ஒன்று இருக்கு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த துறையில நீங்க ஆர்வம் இருக்கோ அந்த துறையில நம்பர் 1 வருவீங்க. அப்படிப்பட்ட நாளைக்கு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதத்தில் வர சங்கடகர சதுர்த்தி, அதேமாதிரி முருகனுடைய கிருத்திகை வழிபாடும் வருது. இத்தனை விசேஷமும் நாளைக்கு ஒரே நாளில் வருது. நான் சொல்கிற அந்த எளிய பொருளை மட்டும் நாளைக்கு ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ கொடுத்து வாங்கி வந்தவங்க வீட்டில் வச்சு பாருங்க. நீங்கள் செலவு பண்ணுற அந்த 10 ரூபாயும் 10 கோடியாக மாறும், 20 கோடியாக மாறும், 30 கோடியாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய கோடீஸ்வரனா மாறுவீங்க. உங்களோட வாழ்நாளும் சரி, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறையும் சரி, உங்கள் குடும்பமே உங்கள் வம்சமே கோடீஸ்வர யோகம் வரும். அதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது இப்படிப்பட்ட நாள், சரிங்களா, 100 வருஷத்துக்கு பிறகு இப்போதான் வருது. புரட்டாசி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில, அதே மாதிரியே தேதியும் 10 மாதமும் 10, அப்படிப்பட்ட மேஜிக் டேவும் வருது. மகா சங்கடகர சதுர்த்தி, அதே மாதிரி வந்து நாளைக்கு வந்து முருகனுடைய கிருத்திகை வழிபாடும் வருது. இத்தனை விசேஷமும் இந்த ஒரே நாளில் வர்றது ரொம்ப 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 விசேஷம். அதே மாதிரி நாளைக்கு இரவு நீங்கள் 12 மணிக்குள்ள நான் சொல்கிற அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் வந்து நீங்கள் எழுதி மட்டும் நீங்கள் வைங்க. உங்கள் வாழ்க்கையில் அது அப்படியே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ, சரிங்களா, நான் சொல்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் நீங்கள் எழுதி வந்து நீங்கள் அதை வச்சு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள், அது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். நாளை தினம் இந்த பிரபஞ்சம் வந்து இந்த நம்ம வாழ்க்கையில் என்ன கேட்டாலும் அதை கொஞ்சம் கூட மறுக்காமல் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அப்படியே கொடுத்துடும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள் தான் நாளைக்கு வருகின்ற இந்த சங்கடகர சதுர்த்தியும், அதேமாதிரி வந்து இந்த கிருத்திகை வழிபாடும். அப்படிப்பட்ட நான் சொல்கிற அந்த ஒரு எளிய பொருளை மட்டும் நீங்கள் வந்து வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வைங்க. வெள்ளிக்கிழமைன்றது வந்து மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள், சுக்கிர பகவானுக்குடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள், அதேமாதிரி வந்து விநாயகருடைய வழிபாட்டுக்கு உகந்த அந்த சங்கடகர சதுர்த்தியும் வருது. அதேமாதிரி முருகன் கேட்டதை கிருத்திகை அன்னைக்கெல்லாம் முருகன்கிட்ட என்ன கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். அப்படிப்பட்ட அத்தனை விசேஷமும் நாளைக்கு வருது, சரிங்களா? நான் சொல்கிற அந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வந்து வச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நன்மையெல்லாம் பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. இதுக்கு முன்னால் கூட நீங்கள் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படி ஒரு நன்மை வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் சரி, உங்களை அடுத்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, இந்த அளவுக்கு ஒரு நல்லது நடந்து வந்து நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நாளை நாள் வந்து அக்டோபர் மாதம் தேதியும் 10, மாதமும் 10. அந்த 10ல் வந்து அந்த நம்பர் 1 இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரியே வருவீங்க. அதே மாதிரியே நீங்கள் நினைக்கிறத விட 10 மடங்கு உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். நீங்கள் என்ன வேணும்னு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட 10 அதாவது 10 மடங்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து அது அதிகமாக நடக்கும். அப்படிப்பட்ட இது வந்து ரொம்ப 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 ஒரு ஏஞ்சல் டே, மேஜிக் டே. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணி நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், நம்ம முயற்சியால் கிடைக்குது. ஒரு விஷயம் நம்மளை தேடி வருதுன்னு வச்சுங்களேன், அது அதிர்ஷ்டம் இருந்தால் தான் கிடைக்கும், சரிங்களா? அப்படிப்பட்ட உங்கள் ராசிக்கே நீங்கள் பெரிய திறமைசாலி, பெரிய ரொம்ப முயற்சி பண்ணுறவங்க தான். ஆனால் முயற்சியோட அதிர்ஷ்டமும் சேர்ந்துன்னு வச்சுங்களேன், 50 வருஷம் நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய அது பணமோ தங்கமோ அது சொத்தோ எதுவாக இருந்தாலும் 2 வருஷத்துக்குள்ளே அதை நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க. 50 வருஷம் நம்ம சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்களை வெறும் 2 வருடத்தில் வந்து நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட உங்கள் திறமையோட அந்த அதிர்ஷ்டமும் சேர்ந்துனா அனைத்தும் உங்களை தேடி வரும், சரிங்களா? நீங்கள் தேடி போகிறத விட தேடி போய் நீங்கள் முயற்சி பண்ணி உங்களுக்கு கிடைக்கிறத விட அத்தனையும் உங்களை தேடி வரும். உதாரணத்துக்கு, சரிங்களா, இதே மாதிரியே அக்டோபர் மாதம் இந்த 10ஆம் தேதி ஒரு நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய அதிசயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை உற்சாகமாக வரும். எந்த ஒரு விஷயத்துமே நம்ம வந்து நம்பிக்கையோட பண்ணணும், சரிங்களா? ஆர்வத்தோட பண்ணணும், உற்சாகத்தோட பண்ணணும். அதே மாதிரி அதை பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அதை விட பன்மடங்கு அதிகமாக வரும். ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் ஒரு மேனேஜராக இருந்தார், சரிங்களா? ஒரு அதாவது சீனியர் மேனேஜர் கிடையாது, அதுக்கும் கீழே, சரிங்களா, ஒரு மேனேஜராக இருந்தார். அப்போ வந்து அவருக்கு சம்பளம் வந்து ஒரு 1.5 லட்சம் தான் அவருடைய சம்பளம், மாத சம்பளம் ஒரு 1.5 லட்சம். ஆனால் சீனியர் மேனேஜருக்கு எவ்வளோனா 5 லட்ச ரூபா சம்பளம், சரிங்களா? சீனியர் மேனேஜருக்கு கிட்டத்தட்ட ஒரு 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 1000 பேர் 1500 பேர் வந்து வேலை செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு சீனியர் மேனேஜர். அந்த சீனியர் மேனேஜர் வந்து அவர் ரிட்டையர் ஆகிட்டார், சரிங்களா? அப்போ வந்து அந்த போஸ்டிங்க்கு யாராவது ஒருத்தவங்க தான் போகணும். அதில் வந்து ஏகப்பட்ட பேருக்கு வந்து போட்டி, அதில் இவரும் ஒருத்தர். ஆனால் இவருக்கு வந்து அந்த அளவுக்கு சிபாரிசுலாம் எதுவும் இல்லை. ஆனால் எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரி கம்பெனிலலாம் அந்த பதவி உயர்வு போட்டிக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு தான் வாங்குவாங்க, சரிங்களா? அவங்க ரெக்கமெண்டேஷன் இவங்க ரெக்கமெண்டேஷன் வச்சு வாங்குவாங்க. ஆனால் இவருக்கு எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லை. அதே மாதிரி இவருக்கு அந்த நம்பிக்கையும் இல்லை, நமக்கு அந்த போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையும் இல்லை. ஆனால் விருப்பம், அந்த போஸ்டிங் வந்து நியாயப்படி இவருக்கும் அந்த அதுக்கான எலிஜிபிள் இருக்குது, அதுக்கான தகுதியும் இவருக்கு இருக்குது. அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு, சரிங்களா, தேதியும் 10 மாதம் 10 அன்னைக்கு வந்து எனக்கு அந்த சீனியர் மேனேஜர் போஸ்டிங் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதினார். சரிங்களா? அந்த எனக்கு வந்து அந்த சீனியர் மேனேஜர் போஸ்டிங் வந்து அந்த பதவி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு அந்த பேப்பரில் எழுதினார். எழுதுனதும் ஒரே வாரத்தில் தான் இவரை தான் கூப்பிட்டாங்க. சரிங்களா? நீங்கள் தான் வந்து அந்த போஸ்டிங் வந்து உங்களை தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. அதேமாதிரி நீங்கள் கூட நினைக்கலாம், அது எப்படிங்க மற்றவங்களுக்கு கிடைக்காம இவர் கிடைச்சுன்னு. அதாவது மற்றவங்க எல்லாமே இங்கே இருக்கிறவங்கள வந்து கொஞ்சம் அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சி சேர்ந்துருப்பாங்க. ஆனால் இவருக்கு வெளிநாட்டு கம்பெனி அது. அந்த வெளிநாட்டிலேருந்தே சொன்னாங்களாம், அந்த போஸ்டிங் வந்து அவர் போடுங்க, அதுக்கு தான் அவர் தான் கரெக்டானவர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம். அதனால் வெளிநாட்டில் உள்ள அந்த கம்பெனியில் உள்ள அந்த ஸ்டாஃபுங்க வந்து இவர் சொல்லி இவர் வந்து போட்டாங்களாம். இவரை தான் போடணும்னு அவங்க சொல்லிட்டாங்களாம். ஏன்னா அவங்க சொல்கிறதையும் மறுக்க முடியாது, ஏன்னா அது அந்த நாட்டுக்காரனோட கம்பெனி அது. அந்த மாதிரி அதாவது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு வந்து நினச்ச அந்த பதவி வந்து இவர் கிடைச்சிது. அப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு வந்து நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம வந்து நம்ம தகுதிக்கு வந்து இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் நம்ம வந்து நம்ம நினச்சி கூட பார்க்கக்கூடாது, அதுக்கான தகுதி உள்ள நம்ம இல்லை அப்படின்னு நினைக்கிற எட்டாக்கணின்னு நீங்கள் நினைக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்களா, நான் சொல்கிற இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் எழுதுங்க. அதேமாதிரி நாளைக்கு வந்து விநாயகர் கோயிலுக்கும் சரி முருகனை வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை தடைகளையும் வந்து அது தகர்த்தெறியும். அப்படிப்பட்ட நாளைக்கு விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அருகம்புல் 10 ரூபா இருக்கும். அதை வந்து அப்படியே நீங்கள் வச்சாலும் வைக்கலாம், இல்லைன்னா அதை மாலை கட்டி வந்து நீங்கள் விநாயகருக்கு போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை தடையும் தூள் தூளாகும். அதேமாதிரி தேங்காய் மாலை இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் மாலை, தேங்காய் வந்து ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 11 தேங்காயை வந்து நீங்கள் வந்து ஒரு சணலில் கோர்த்து அதை விநாயகருக்கு மாலையாக போட்டின்னு வச்சுக்கலாம், அத்தனை ஐஸ்வர்யமும் உங்களை தேடி வரும். அதேமாதிரி தேங்காய் மாலை வந்து நம்ம போட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதாவது நம்மளாம் கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு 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 பெரிய விஷயமா இருக்கும். அது எல்லாமே நம்மளை தேடி வரும். அப்படிப்பட்ட நீங்கள் வந்து தேங்காய் மாலை உங்களால் முடிஞ்சுன்னா நீங்கள் போடுங்க. ஏன்னா இப்போ தேங்காய்லாம் ரொம்ப அதிக விலை விற்கிது. நீங்கள் வந்து அருகம்புல் மாலையே போடுங்க. உங்களால் முடிஞ்சால் தேங்காய் மாலை போடுங்க. அதேமாதிரி சிதறு தேங்காய் உடைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா எப்பயுமே நம்ம விநாயகரை வணங்குறோம்னா சிதறு தேங்காய் உடைச்சி வணங்கினா ரொம்ப நல்லது. அதேமாரி எப்பவுமே கோயிலுக்கு போயிட்டு நம்ம விநாயகருக்கு ஒரு சிதறு தேங்காய் உடைச்சிட்டு மற்ற தெய்வத்தை வழிபட்டோம்னா அத்தனை தடைகள் வந்து நம்மளை விட்டு விலகும். அப்படிப்பட்ட இந்த நாளைக்கு வந்து இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதேமாதிரி கிருத்திகை அன்னைக்கு முருகனுக்கு நம்ம எந்த வழிபாடு வச்சாலும் அதை உடனே அவர் செஞ்சிருவார். சரிங்களா? அதே மாதிரி வந்து நாளை தினம் நான் சொல்கிற இந்த பொருளை மட்டும் ஏதாவது ஒன்றையாவது வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வைங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றது சுக்கிர பகவானுக்கும், அதாவது பணத்தை கட்டுக்கட்டாக கோடி கோடியாக அள்ளி தர்றவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நினைச்சார்னா பரம ஏழை கூட ஒரு செகண்டில் பெரிய கோடீஸ்வரனா மாற்றக்கூடிய ஒரு சுக்கிர பகவான். லாட்ரி யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம், இது எல்லாமே சுக்கிர பகவானை வணங்கினா நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் திறமையே இல்லாதவனு கூட அந்த சுக்கிர தசை நடந்துன்னு வச்சுக்கலாம், பெரிய வெற்றி அடைஞ்சிரும். அப்படிப்பட்ட அதை தான் சொல்லுவான், டேய் அவனே வேலைக்கு போனாலும் அதிர்ஷ்டம் அவனை தேடி போகுதுடா அப்படின்வாங்க. சரிங்களா? அதாவது ஒருத்தனுக்கு தொடர் வெற்றி வந்துக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கலாம், தொடர்ச்சியாக ஜெயிச்சுக்கினே இருக்கான். சரிங்களா? ஆனால் அதுக்கான தகுதியோ திறமையோ இல்லை, ஆனால் தொடர்ச்சியாக ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கலாம். என்ன திரும்பி சொல்லுவாங்க, டேய் அவனை சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான்டா அப்படின்றவாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டா அது வந்து தகுதியெல்லாம் பார்த்து கொடுக்க மாட்டார், கேட்டதை விட பன்மடங்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாள். அவங்களுக்கு பிடிச்ச பொருள் அதாவது மொச்சக்கொட்டை. மொச்சக்கொட்டை வந்து சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியம் வந்து மொச்சக்கொட்டை. நாளை தினம் வந்து கடையிலேருந்து ஒரு அரை கிலோவோ இல்லை கால் கிலோவோ மொச்சக்கொட்டை வாங்கி வந்து வைங்க. எத்தனையோ பெரிய பெரிய பணக்காரங்களாம் வெள்ளிக்கிழமை வந்து மொச்சக்கொட்டை வந்து அவங்க வந்து உணவில் வந்து சமைச்சு ஒரு குழம்போ இல்லை பொரியலாவோ வச்சு வந்து அதை வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய அருட்கடாட்சம் வந்து அவங்ககிட்ட இருக்கும்போது அவங்ககிட்ட வந்து பணம் வந்து அவங்களுடைய வீடு அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பணம் எப்பயும் அது வந்து ஈர்த்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த மொச்சக்கொட்டையை வந்து வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா இந்த டைமண்டு கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவான் உகந்த ஒரு பொருள் வந்து இந்த டைமண்டு கற்கண்டு. அப்படிப்பட்ட கற்கண்டை வந்து நாளைக்கு வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்து வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வைங்க. சரிங்களா? அதுக்கடுத்து துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து நாளை தினம் நீங்கள் வாங்கி வந்து வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ அந்த உலகத்தில் அத்தனையுமே அந்த பூமியிலேருந்து தான் வருது. சரிங்களா? நம்மளே இந்த பூமியிலேருந்து தான் தோன்றோம். நம்ம சுவாசிக்கிற காற்றா இருக்கட்டும், நம்ம குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், நம்ம குடியிருக்கிற வீடாக இருக்கட்டும், நம்ம பயன்படுத்துகிற வாகனமாக இருக்கட்டும், அனைத்துமே இந்த பூமியிலேருந்து தான் கிடைக்குது. நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், சரிங்களா, எல்லாமே இந்த பூமியிலேருந்து தான் வருது. சரிங்களா? அப்படிப்பட்ட துவரம் பருப்பு வந்து இந்த பூமிக்காரகனான செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம் இந்த துவரம் பருப்பு. அப்படிப்பட்ட நாளை தினம் இந்த வெள்ளிக்கிழமை இந்த துவரம் பருப்பை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா சொந்த வீடு சொத்து அத்தனையும் உங்களை தேடி வரும். சரிங்களா? நான் சொன்ன ஒரு 3 பொருள் சொல்கிறேன், மொச்சக்கொட்டை, டைமண்ட் கற்கண்டு, துவரம் பருப்பு. இதில் உங்களால் ஏதாவது ஒன்றாவது வாங்கி வந்து வைங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். அதேமாதிரி நாளைக்கு நான் சொல்கிறத மட்டும் இரவு 12 மணிக்குள்ள, இரவு 12 மணிக்குள்ள நீங்கள் வந்து ஒரு 10 முறை எழுதுங்க. நாளைக்கு தேதியும் 10, மாதமும் 10. நீங்கள் ஒரு ஆசை, ஒரே ஒரு கோரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? ஏதாவது ஒரு கோரிக்கை, அந்த கோரிக்கையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா 10 முறை ஒரு வெள்ளைத்தாளில் வந்து நீங்கள் ப்ளூ கலர் பேனாவிலையோ இல்லை ரெட் கலர் பேனாவிலையோ, சரிங்களா, இல்லை பச்சை கலர் பேனாவிலையோ எதில் வேணாலும் எழுதலாம். ஆனால் பிளாக் கலர் பேனாவில் மட்டும் எழுதவே கூடாது, கருப்பு மை பயன்படுத்தக்கூடாது. ஒரு கோடுபடாத ஒரு A4 ஷீட்டில் வந்து ஒரு 10 முறை, சரிங்களா, உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு கோரிக்கை ஒன்று தான். சரிங்களா? எனக்கு சொந்த வீடு உங்களுக்கு வேணும்னு வச்சிங்களா, உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணும். நான் சொந்த வீடு கட்டி முடித்து விட்டேன். நீங்கள் வந்து வீடு கட்டுறவராக இருந்தால், சில பேர் வந்து வீடு வாங்குவாங்க, சில பேர் வீடு கட்டுவாங்க. நீங்கள் வந்து கட்டுறவராக இருந்தால் நான் வீடு கட்டி முடித்து விட்டேன் அப்படின்னு எழுதணும். ஒருவேளை வீடு வாங்குறவராக இருந்தால் நான் சொந்த வீடு வாங்கி விட்டேன் அப்படின்னு எழுதணும். சரிங்களா? அது நடந்த மாதிரி எழுதணும். எனக்கு வேண்டும்னு எழுதக்கூடாது. நான் கட்ட போகிறேன்னு வச்சிங்களா, நான் வந்து சொந்த வீடு கட்டி முடித்து விட்டேன், நான் சொந்த வீடு கட்டி முடித்து விட்டேன்னு ஒரு 10 முறை எழுதுங்க. 10 முறை எழுதிட்டு அதை காட்சிப்படுத்தி பார்க்கணும். உங்கள் வீடு எப்படிலாம் இருக்கும், அதனோட முன்ன அதை ஃப்ரண்ட் வியூ எப்படி இருக்கும், அந்த எலிவேஷன் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து அதை காட்சிப்படுத்தி பார்க்கணும். எந்த ஊரில் எந்த இடத்துல எவ்வளோ பெரிய வீடு, என்ன கார் நிற்கிது, நீங்கள் அந்த வீட்டில் உங்கள் எத்தனை ரூமு, அந்த ஹால் எப்படி இருக்கும், இது எல்லாமே கொஞ்சம் காட்சிப்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அத்தனை செல்வங்களும் உங்களை தேடி வரும். சரிங்களா? அது வீடாக இருக்கட்டும், தீராத கடனாக இருக்கட்டும், அதேமாதிரி பெரிய பணமாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், இப்போ இல்லை மிகப்பெரிய பதவியாக இருக்கட்டும், இல்லை வெளிநாடு வாழ்க்கையாக இருக்கட்டும், அத்தனையும் உங்களை தேடி வரும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது எல்லாமே தேடி வரும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் வந்து எழுதிட்டு அதை வந்து காட்சிப்படுத்தி பார்க்கணும். சரிங்களா? காட்சிப்படுத்தினீங்கன்னா நாளை தினம் வந்து அந்த பிரபஞ்சம் நீங்கள் என்ன கேட்டாலும் அதை மறுக்காமல் அப்படியே கொடுக்கும். அத்தனை செல்வமும் உங்கள் வீடு தேடி வரும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.